குழந்தையே, நீ உன்னுடைய மனசாட்சிக்காக இருந்தாலே போதும். பிறருக்கு விளக்கம் கொடுக்கவோ அல்லது பயம் கொள்ளவோ தேவையில்லை. உன் கோபமும் உன் அமைதியும் உன் திமிரல்ல, உனக்குள் இருக்கும் வலி. அது தள்ளி நின்று பார்ப்பவர்களுக்கு தெரியாது, புரிய வைக்கவும் முடியாது. அப்படியே விட்டுவிடு. உன்னை உணர்ந்தவரென்றால் நிச்சயம் உன்னை தேடி வருவார், பழகுவார்கள். தந்துவிட்டு போகும் பரிசு வழியாக இருக்கலாம். அதுவே உன் வாழ்வில் அடுத்த நிலைக்கு செல்ல வழியாகவும் இருக்கலாம். வருந்தாதே. உன்னால் ஒருவர் கண்ணீர் சிந்தினால் அது பாவம். உனக்காக ஒருவர் கண்ணீர் சிந்தினால் அது பாசம். உன்னை நம்பு, உன் முயற்சியை நம்பு. உனக்காக உதவி செய்பவர்கள் என்றும் யாரையும் நம்பிவிடாதே. மனம் கஷ்டமாக இருக்கின்றது, அதனால் பேசவில்லை என்று சொல்லும் உறவை விட மனம் கஷ்டமாக இருக்கின்றது, அதனால் உன்னுடன் பேசுகின்றேன் என்ற உறவுக்குத்தான் அன்பு அதிகம். குழந்தையே, என் தங்கமே, ஏன் சோகமாக இருக்கின்ற? உன் கடமையை செய்தால்தான் உன் உடல் சோர்வாக உள்ளது. ஆனால் உன் உள்ளம் ஏன் சோர்வாக இருக்க வேண்டும்? நீ என்று உன் வேலையை ரசித்து சிறப்பாகச் செய்தால் அதற்காக உன்னை நான் பாராட்டுவேன். உன் கடமையை சிறப்பாகச் செய்கின்றாய், உற்சாகமாக இரு. இதைவிட நீ மேலும் சிறப்பாக செயற்படுவாய். அதற்கு நான் துணை என்றும் உண்டு தங்கமே. வேகமாக உயர்வதல்ல பெரியது, எப்போதுமே உயர்ந்தபடி இருப்பதுதான் உயர்வுதான் பெரியது. குழந்தையே, உன் மன வேதனைகள் அனைத்தும் மிக விரைவில் உன் மனதை விட்டு மறைந்துவிடும். அனைத்தும் நிறைவேறும். சங்கடம் கொள்ளாதே. நான் உனக்கு துணையாக இருக்கின்றேன். ஒரு பிறவியிலேயே ஞானம் அடைந்தவர்கள் என்று யாரும் கிடையாது. இறைமனம் வைத்தால் வேண்டுமானால் அப்படி அமையலாம். பல பிறவிகள் எடுத்து பல அனுபவங்கள் நகர்ந்து பல்வேறு கர்மாக்களை கழித்த பிறகுதான் ஞானம் என்பது சித்திக்கும். உண்மையான ஞானத்தை அடைந்துவிட்டால் ஒரு மனிதன் யாருடனும் பேச மாட்டான். அவன் பேசுவதற்கும் கேட்பதற்கும் எதுவுமே இல்லை. பார்ப்பதற்கும் உணர்வதற்கும் எதுவுமே இல்லை. அவனுக்கு தேவையும் இல்லை. அவன் தேவையும் யாருக்கும் இல்லை. இதுதான் ஞானத்தின் உச்ச நிலையாகும். உன்னை கீழே விழ வைக்க 1000 உறவுகள் இருக்கலாம். ஆனால் உன்னை தூக்கி நிறுத்த நான் ஒருவன் மட்டுமே இருக்கின்றேன் என்று மறந்து போகாதே.
உனக்கு துரோகம் நினைத்தவர்களை நீ பழி வாங்காதே. அதை காலத்திடம் ஒப்படைத்துவிட்டு நீ அமைதியாக இரு. ஏனென்றால் காலம் போல் மிக கொடூரமாக பழிவாங்க உலகில் யாராலும் முடியாது. குழந்தையே, என்னை முழுமையாக நம்பு. உன் கழுத்துக்கு கத்தி வரும் சூழ்நிலை வந்தாலும் அதை பூமாலையாய் நான் மாற்றி காட்டுவேன். கண்ணே, உனக்கு நான் இருக்கின்றேன். நிச்சயம் நீ வேண்டியது நிறைவேறும். நல்லதே நடக்கும். உனது வனக்குதிரையினை கரிவாளும் என்னிடம் உள்ளது. நடப்பது உனது நன்மைக்கே என எண்ணி கலங்காமலிரு. என்றும் உன்னுடன் துணையாக நான் இருப்பேன். மகிழ்ச்சி கொள். உன் கண் இமையை மூடி நிற்கின்ற நேரத்தில் நீ கேட்ட வரத்தை உனக்கு அளிக்கப் போகின்றேன். நான் எந்த நிலையிலும் உன்னை கைவிட மாட்டேன் தங்கமே. கடன்பட்டவன் நெஞ்சம் போல் கலங்கி நிற்காதே. பட முடியாத கஷ்டம் வந்து விட்டதே என்று பயப்படாதே. இன்னும் 3 வாரங்களில் இந்நிலை மாறும். கஷ்டங்கள் நிவர்த்தியாகும். கூடிய விரைவில் உனக்கு நல்ல செய்தி கொடுக்கப் போகின்றேன். அதனால் எந்த கவலையும் நினைத்து கண்ணீர் வடிக்காமல் நான் இருக்கின்றேன் என்று தைரியமாக இரு தங்கமே. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றது. நான் இருக்க பயமில்லை, கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடு உன் குடும்பத்தோடும் நான் என்றும் துணையிருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் இருப்பேன். வாழ்வில் என்ன நடக்கின்றது, எது நடக்கின்றது என்று எதுவும் புரியாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றாய். நான் உன்னை அறிவேன் குழந்தையே. எதற்குமே அஞ்சாதே, துணிந்து நில், எல்லாம் சரியாகிவிடும். உன்னுடன் எப்போதும் நான் இருப்பேன். எப்போதும் கூறுவேன் அல்லவா, உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை விலகி போகும்படி செய்வதும் இல்லை என்று. எது எந்தளவு உண்மையென்று நீ அறிந்து உணர்ந்திருப்பார். உன் அம்மாவாக அப்பாவாக என்றும் உனக்கு துணையே இருப்பேன். முடியுமென்ற அதிர்வை உன்னோடு மூச்சாக கொண்டு செய். உன்னால் எந்த விதமான வீழ்ச்சியின் எதிர்மறையிலிருந்து சூறாவளியாக மீண்டு வருவாய். இது என் சத்திய வாக்கு குழந்தையே. முதலில் உன் மனதை சுத்தப்படுத்திக் கொள். மனம் தெளிவானால் உனது வாழ்க்கை தெளிவாகும். அதை விட்டு தேவையில்லா சிந்தனைக்கு செவி கொடுக்காதே. அதை முதலில் மாற்றிக்கொள். மாற்றான் விஷயத்தில் தலையிடாதே. நண்பனாலும் உறவுகளாலும் சரி, அவரவர் விதி அவரவர் வேலைகளை பார்த்து கொள்வார்கள். தேவையில்லாமல் எதற்காக முன்வருகின்றாய்? பிறகு நீதான் வருத்தப்படுவாய்.
போதும், பார்த்து பார்த்து நீ செய்த உதவியது எல்லாம் போதும் தங்கமே. அப்பா நீங்களா இப்படி சொல்கின்றீர்கள் என்று யோசிக்கின்றாயா? உனக்கே பல கஷ்டங்கள், தீர்க்க முடியாத சுமைகள், இதற்காக தினமும் என்னை வளைத்து வினவிக்கொண்டு இருக்கின்றாய். எவரும் உன்னை கொண்டாடப் போவதில்லை. நீ மாற்றான் நலனுக்காக புதிய வழியை தேடிக்கொண்டு இருக்கின்றாய். ஆனால் அவர்களோ உன்னை நினைப்பது கூட கிடையாது. தான் என்ற அகந்தையை விடுத்து தவறான எண்ணங்களை கோபத்தை தவிர்த்து என் நாமத்தை உச்சரி தங்கமே. உனக்கு மிகப்பெரிய அதிசயம் நிகழப்போகின்றது. இன்ப துன்பமும் சுக துர்க்கமும் நிலையற்றது. நாளை மாறிப்போகும். எல்லாம் மாற்றத்துக்குரிய ஒன்றுதான். என் மனம் கலங்காமல் இருக்க வேண்டும். எதை செய்தாலும் மன உறுதியுடன் செய். சொல், செயல், சிந்தனை என எதிலும் உன் லட்சியத்தை முன்னிறுத்தி நிதானமாக யோசித்து செயல்படு. நீ இதை கடைப்பிடித்தால் போதும், உன் விருப்பம் நிச்சயம் நிறைவேறும். உன் நலனை விரும்புகின்ற நான் நிச்சயம் உனக்கு நல்லதை மட்டும்தான் செய்வேன். அதில் உறுதியான நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். உன்னை அறியாது ஒருவித பயம் உன் மனதில் ஏற்படுவதால் இது நடக்குமோ நடக்காதா என்று சந்தேகப்பட்டு கொண்டே இருக்கின்றாய். இந்த பயம்தான் உன் வாழ்நாளில் துன்பப்பட வைக்கின்றது. இதனால் உன் மனம் ஒவ்வொரு கணம் நிம்மதி மற்றும் சாந்தியின்றி சஞ்சலங்களிலும் கவலைகளிலும் எந்த நேரமும் மூழ்கி கிடக்கின்றது. பொறுமையோடு இரு. உன் உழைப்பு என்றும் வீணாகாது. உன் வேண்டுதல்கள் நிச்சயமாக பலிக்கும். எல்லா வாழ்விலும் சோதனைகள் வரும். அதன் பிறகே அவரவர் தேவைகள் பூர்த்தி செய்யப்படும். வாழ்வில் நேர்மையாகவும் உண்மையாகவும் இரு. நிச்சயம் உயர்வு தானாக வரும். நிச்சயம் வாழ்க்கையில் நீ வெற்றி பெறுவாய். நல்லதே நடக்கும். அன்பு என்பது ஒருவரை நேசிப்பது மட்டுமல்ல, வெறுப்பு என்ற எதிர்மறையை மறந்து நீ நேசிக்கும் முறையில்தான் உன் வாழ்வில் உன்னை சுற்றியுள்ளவர்கள் அமைவார்கள். நான் அப்படி இல்லை என்று சொல்லி சொல்லி தலைகுனிகின்ற வாழ்க்கையை விட நான் அப்படித்தான் என்று சொல்லிவிட்டு திமிராக வாழ்வதில் தவறில்லை. தவறாக நினைப்பவர்களிடம் நீ எதை செய்தாலும் குற்றமே. அமைதியாக ஒதுங்கிவிடு. நல்ல எண்ணங்கள் நமக்குள் இருக்கும் வரை யாருடைய கணிப்பும் நமக்கு தேவையில்லை. நம்பிக்கையுடன் இருப்பவர்களுக்கு அதிசயங்களின் பரிசு காத்து கொண்டிருக்கின்றது. நம்பிக்கை மூலம் இருளை கடந்து வெளிச்சத்தை நோக்கி முன்னேறிச் செல்வதற்கு சக்தி பிறக்கும்.
கோபப்படுபவர்களுக்கு பாசமும் அதிகம், ரோசமும் அதிகம். ஆனால் வேஷம் கிடையவே கிடையாது. மன்னித்து விடுங்கள் உங்களை ஏமாற்றியவர்களை. ஆனால் மறந்து கூட நம்பி விடாதீர்கள் மறுபடியும் அவர்களின் போலியான உபசரிப்புகளை விட உண்மையான திமிர் அழகானது. உன் இன்ப துன்பத்தில் பங்கு பெற ஒருவர் பிறந்து இருந்தால் இறுதி வரை உன்னோடு பயணிப்பார். அது உன் பிறவியை பொறுத்தது. உன் மீது வைக்கும் நம்பிக்கை இறைவன் மீது வை. உன் கண்ணீரையும் கவலையையும் எல்லோரிடமும் பகிராதே. உன்னை பலவீனமாக பார்ப்பவர்களே இங்கு அதிகம். அழுவதாலும் சோர்ந்து போவதாலும் ஒன்றும் நடக்கப் போவதில்லை. எப்படி இருந்தாலும் உன் சுமையை நீதான் சுமந்தாக வேண்டும். அழுது சுமப்பதை விட ஏற்றுச் சுமப்பதில் சிரமம் குறைவு. இந்த பக்குவத்தை நீ அடைந்துவிட்டால் எந்த துன்பமும் உன்னை காயப்படுத்தாது. நீ நன்றாக இருப்பாய். நல்ல எதிர்காலம் பெற்று சிறப்பாக வாழ்வாய். என் பரிபூரண ஆசீர்வாதமும் அன்பும் எப்போதும் உனக்கு உண்டு.